இப்போது பூச்சி முருகனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதிகமாக பேச மாட்டார். நிறைய பேர் பேசுவாங்க, அதில் ஒன்றும் விஷயம் இருக்காது. இவர் ரொம்ப நல்லா பேசுவார், ஆனால் 4 வார்த்தை தான் பேசுவார். வள்ளுவர் சொல்லுவார், ஒரு சொல்லை நீ ஒரு இடத்துல சொல்லணுன்னா அந்த சொல்லை சொல்வதற்கு முன்னாலே அந்த சொல்லை வெல்லக்கூடிய சொல் இன்மை அறிந்து சொல் அப்படின்னார். இப்போ ஒரு இடத்துல நம்ம பேசுகிறோன்னா அதை விட மிகச்சிறந்த சொல் அந்த எங்கேயுமே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட சொல்லை தான் நீ சொல்லணும்னு. அது மாதிரி தம்பி பூச்சி முருகன் சொன்னார்னா சொல்ல மாட்டார், ஆனால் சொல்லிட்டார்னா அது வந்து அவ்வளவு வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ள அந்த இவர் வந்து இவ்வளோ பெரிய இடத்திற்கு வந்ததற்கு எங்கள் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது.
திமுக என்றால் பேசி வளர்ந்த இயக்கம் என்று. உண்மைதான். மக்களிடையே சென்று நம்முடைய கொள்கைகளை எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்தோம். இதையும் தாண்டி ஒரு படிநிலை, மேடைகளிலும் திரையிலும் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை சொல்லி இந்த இயக்கத்தை வளர்த்தோம் என்றால், அப்படி வளர்ந்த அந்த இயக்கத்தில் ஒரு பெரும்பங்கு ஆற்றியவர் எஸ்.எஸ். சிவசூரியன் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. KR. Ramasamy, MGR, தொடக்க காலத்தில் நடிகர் திலகம், SSR போன்ற பல நடிகர்கள் தன்னுடைய திரைப்பயணத்திலே திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை எடுத்துச் சொல்லாமல் அவர்களுடைய திரைப்படங்கள் வராது. அந்த அளவுக்கு கொள்கை உறுதி மிக்கவர்களாக, அந்த கொள்கையை எந்த வடிவத்தில் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்ற எண்ணத்திலே உள்ளவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட கலைஞர்களிலே ஒருவர்தான் ஒரு சிறந்த நாடக நடிகராக மட்டுமல்லாமல் திரை நடிகராகவும் இருந்தவர் தான் திரு எஸ்.எஸ். சிவசூரியன். நாடக கலையிலும் திரைத்துறையிலும் இந்த கொள்கைகளை எடுத்து சொன்ன காரணத்தினால்தான் ஒரு வலுவான இயக்கமாக திராவிடர் இயக்கம் இன்றும் இருக்கிறது என்பதை நாம் சொல்ல முடியும். அப்படி அத்தகைய பெரும் சேவை செய்தவர்களில் ஒருவர்தான் திரு எஸ்.எஸ். சிவசூரியன்.
எனக்கு 1967 ஏற்பட்டு எங்களுடைய பரங்கிமலை தொகுதியில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களை முதல் முதலிலே அந்த தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்று அவரை வற்புறுத்தி கேட்டவன் நான் என்பதை இந்த அரங்கத்திலே ஜனவரி 11, 12 தேதி வரை அவரோடு தேர்தல் பயணத்திலே பிரச்சாரத்திலே ஈடுபடுகிற வாய்ப்பு என்னை போன்றவர்களுக்கு இருந்தது. எஸ்.எஸ். சிவசூரியன் அவர்கள் எங்கள் தொகுதியிலே காரணம் எஸ்எஸ்ஆர் அவர்கள் 67 தேர்தலிலே போட்டியிடாத காரணத்தினால், அவர் போட்டியிட்டிருந்தால் எஸ்எஸ்ஆருக்கு தான் அவர் போய் வேலை செய்திருப்பார். ஆனால் எஸ்எஸ்ஆர் அவர்கள் போட்டியிடாத காரணத்தினால் எங்கள் பரங்கிமலை தொகுதியிலே அவர் முழுக்க முழுக்க வந்து பணியாற்றினார். அதுவரையிலே நான் அவரை எஸ்.எஸ். சிவசூரியன் என்று இனிஷியல் இருந்த காரணத்தினால் அவர் எஸ்எஸ்ஆருக்கு தம்பி என்று தான் நினைத்து கொண்டிருந்தோம். பிறகுதான் தெரிந்தது அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிரமான தொண்டர். எஸ்எஸ்ஆர் அவர்கள் தேர்தல் களத்திலே வேட்பாளராக இல்லை என்றவுடன் பரங்கிமலை தொகுதியிலே முழுக்க முழுக்க ஒவ்வொரு கிராமமாக இன்றைக்கு இருக்கிற மேடவாக்கம், ஆனால் அவருக்கு ஓட்டு கேட்க சில பகுதியில் எங்கள் தொகுதிக்குள்ளே போக முடியவில்லை. எஸ்.எஸ். சிவசூரியன் அவர்களையும் என்னுடைய உற்ற நண்பர் மு.க. முத்து அவர்கள், நானும் அவரும் ஒன்றாக படித்தவர்கள், அவரும் சென்று ஜீப்பிலே நடிகர் நம்முடைய சிவசூரியன் அவர்கள் அவருடைய பாணியிலே நகைச்சுவையோடு சென்று வாக்கு கேட்டதையெல்லாம் என்னுடைய நினைவிலே பசுமையாக இருக்கிறது. வாழ்ந்த நடிகர்களுடைய வாரிசுகள் கூட பல பேர் அவருடைய புகழை பரப்ப பல பேர் இல்லை. புகழ்வாய்ந்து கொடிகட்டி பறந்த நடிகருடைய பெயரெல்லாம் இப்போ யாருக்குமே தெரியல. ஆனால் தம்பி பூச்சி முருகன் தன்னுடைய தந்தைக்கு இந்த பெருமை சேர்த்திருப்பது உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன். தம்பி பூச்சி முருகனுடைய மகன் சிவசூரியன் தான் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார். அவர் லண்டனிலே சட்டம் பயின்றவர். அவர் சட்டத்திலே லண்டன் போய் பயின்றவர். இன்றைக்கு நம்முடைய நடிகர் சிவசூரியன் உயிரோடு இருந்திருந்தால் இந்த சிவசூரியனை பார்த்து பெருமைப்பட்டிருப்பார். காரணம், தன்னுடைய பேரன் லண்டனிலே போய் பட்டம் பெற்றவனாக இருந்தாலும் இந்த அளவுக்கு அவர் நல்ல திறமைசாலி, நல்ல வளரக்கூடிய அளவுக்கு ஆற்றிருக்கிறது. நான் இந்த மண்டபத்தில் சொல்லிவிட்டு போகிறேன், நான் உயிரோடு இருக்கிறேனோ இல்லையோ பிற்காலத்தில் இந்த நன்றி உணர்ச்சியோடு இந்த விழாவை எடுத்த தம்பி சிவசூரியன் ஒரு நாள் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக வரக்கூடிய அளவுக்கு வளருவார். ஏனென்று சொன்னால், யார் ஒருவன் நன்றியோடு பணியாற்றுகிறார்களோ அவர் பிற்காலத்தில் நன்றாக இருப்பார்கள்.
நான் பிறந்ததே ஒரு பெரிய, அவர் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நீ பிறந்த அன்னைக்கே எனக்கு அவருக்கு தகராறு வந்துச்சுறான்னு சொல்லுவாங்க. என்னன்னா, இதில் நான் குழந்தை நிறை மாத கர்ப்பிணி, திருச்செந்தூருக்கு போயிருக்காங்க. திருச்செந்தூர் விசாக அன்னைக்கு வழி வந்ததுனால வீட்டுக்கு வந்தோடனே நான் பிறந்துட்டேன். விஷாக் அன்னைக்கு இவன் பிறந்திருக்கான். ஆனால் எங்கள் அப்பா தீக்கா திராவிட கழகம் மைண்டடு, அதனால் இவனுக்கு முருகன் பேர் வச்சலான்னு எங்கள் அம்மாவும் ஆசையாக நல்ல பேர் தானேன்னு சொல்லி முருகன் பேரை வச்சுட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா அங்கேருந்து ஊர்லேருந்து வந்து எல்லாம் அப்பா பையனுக்கு என்ன பேர் வைக்கலான்னு முருகன் பேர் வச்சிட்டானோடனே யாரை கேட்டு முருகன் வச்சுங்க. அவர் திராவிட இயக்க ரொம்ப பற்று உள்ளவர். தூக்கி எல்லாத்தையும் போட்டு வெளியே வீட்டை விட்டு கிளம்பி சென்னைக்கு போயிட்டார். அதுக்கு அப்புறம் தான் சமாதானம் ஆகி இங்கே வந்ததாக ஒரு எங்கள் அம்மா கதை சொல்லுவாங்க. பேசிக்கலாக நான் வந்து எப்படின்னா திராவிட ஆயிரம் விளக்கு அற்புத விளக்கு அண்ணன் உசேன் மூலியமாக நான் அந்த இயக்கத்தில் கிட்டத்தட்ட 16 வயசுலேருந்து இந்த இயக்கத்தில் நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு வயசு 61. அதனால் அதில் நான் யூனியன் ட்ரேட் யூனியன் செக்ரட்டரியாக இருந்தேன். 7-8 யூனியனில் நான் ட்ரேட் யூனியன் செக்ரட்டரியாக இருந்தேன். அதன் அடிப்படையில் நான் எங்கே நான் கிளார்க்காக இருந்தேனோ அங்கேயே என்னை வந்து மாண்புமிகு தளபதி தலைவர் முதல்வர் அவருக்கு வந்து என்னை இந்த நிலைமைக்கு எனக்கு வந்து என்னை வந்து சேர்மன் பொறுப்பு கொடுத்துருக்காரு. நூற்றாண்டு விழா துவக்க விழா அப்படின்னு சொன்னேன். உடனே பத்திரிகை எப்படி பார்த்தாரு. பத்திரிகையை பார்த்துட்டு என்ன இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னாரு. டக்குன்னு எனக்கு எங்களை மாட்டி கொடுக்குறோம் எங்கள் அண்ணன் அமைப்பு செயலாளர் தான் இருப்பார். அதே நேரத்தில் எங்களை காப்பாற்றி கொடுக்குறோம் அண்ணன் தான் இருப்பார். ஏன்னா உடனே அவர் சொல்லிட்டாரு, அவர் பையன் லண்டன் வந்திருக்கான், அவன் அப்படி தான் எழுதுவான், அவன் தான் போட்ட லெட்டர் இது அப்படின்ட்டார்.
கலைக்கூடம் அப்படின்ட்டு வந்து முதல்ல தோணுனே என்ன காரணத்தினாலனா வந்து நாங்கள் வந்து அடிப்படையில் வந்து நான் பிறந்து வளர்ந்த காலகட்டத்திலேருந்து எப்பயுமே வந்து எங்கள் அக்காக்கிட்டேயும் எங்ககிட்டையும் தொடர்ச்சியாக வந்து ஒரு விஷயம் வந்து விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது என்னென்னா பாசம். எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரே ஒரு விஷயம், நான் எங்கள் தாத்தாவை வந்து பார்த்ததில்ல. எங்கள் தாத்தாவுடைய நினைவு நாளில் ஓராண்டு கழித்து தான் நான் வந்து பிறந்தேன். அதனால தான் அவர் பேர் எனக்கு வச்சாங்க. தொடர்ச்சியாக வந்து எனக்கு வந்து எப்பயுமே கலை ஆர்வம் வந்து தெரிந்தோ தெரியாமலோ இருந்த ஒன்று. நான் வந்து லண்டனில் வந்து மாஸ்டர்ஸ் முடிச்சிட்டதுக்கப்புறம் அங்கே 1.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாடக நடிகர்களுக்காக இருக்கட்டும், குறிப்பாக வந்து அவர்களுக்கு எல்லா வகையிலையும் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து இன்னமும் ஒரு கட்டமைப்பின் மூலியமாக வந்து அதை ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறதோட ஒரு முயற்சி தான் இந்த கலைக்கூடம். என்னால் முடிஞ்ச சிறிய முயற்சி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் தவிர்க்க முடியாமல் கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கும் இல்லை தாத்தாவும் வந்து சம்பாதித்த சொத்துக்கள்லாம் வந்து கூட நிற்கும்போது அதோடைய கணம் வந்து மேலும் மேலும் வந்து அதிகமாயிடுச்சு. இந்த தமிழ்நாட்டை வந்து ஒரு சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் வந்து எல்லாருக்கும் ஒரு காவல் தெய்வமாக இருந்து வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய வாழ்த்து, இதை விட ஒரு பெரிய விஷயம் வந்து எனக்கு வந்து இந்த நிகழ்வில் வந்து நடந்திருக்காது.